வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நிலையான சந்தோஷம் இல்ல அமைதி, அன்பு அந்த மாதிரி எதையாவது தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த அலசல் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் சுய உணர்தல், அதாவது செல்ஃப் ரியலைசேஷனுக்கு வழிகாட்டுறது.
சரி, இந்த அலசல நாம என்ன பார்க்க போறோம்னா, குறிப்பா இந்த சுய விசாரணைனா என்ன, நாம நினைக்கிற நான், உண்மையான நான், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், இத பத்தி கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
ஆமா, அதாவது நாம யாருன்னு நாமளே ஒரு கதை வச்சிருப்போம் இல்லையா, அதுக்கும் நம்மளோட உண்மையான இயல்புக்கும் என்ன தொடர்புன்னு பார்க்கலாம்.
ஆமா, இதுல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான புரிதல்கள் என்னென்னங்கிறத முடிஞ்ச வரைக்கும் தெளிவா பார்க்கலாம்.
முதல்ல ஒரு கேள்வி வருது பாருங்க. இந்த சுய விசாரணை வழியே இவ்வளவு நேரடியானது, சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாரு.
சுய விசாரணை ஏன் நேரடியானதுன்னா, அது வேற எதையும் நீங்க நம்பணும்னு சொல்லல. அதுக்கு பதிலா நாம ரொம்ப ஆழமா பிடிச்சிட்டு இருக்கிற நம்ம நம்பிக்கைகள், அதாவது நான் இந்த உடல், நான் இந்த மனசு, நான் ஒரு கோபக்காரன், இல்ல நான் ரொம்ப பொறுமையானவன், இந்த மாதிரி நம்மள பத்தின கருத்துக்கள் இருக்குல்ல.
ஆமா ஆமா,
அதையே நேரடியா கேள்வி கேக்குது, இது உண்மையா அப்படின்னு.
ஓ, அப்ப அது கொஞ்சம் பயமா இருக்குமே, நம்மளையே கேள்வி கேட்கிற மாதிரி.
நிச்சயமா ஆரம்பத்துல கொஞ்சம் சவாலா இருக்கலாம், ஒரு பயம் கூட வரலாம். ஏன்னா இத்தனை நாளா நாம உண்மைன்னு நினைச்சதையே கேள்வி கேட்க சொல்லுதேன்னு தோணும். ஆனா உண்மையில பார்த்தா நம்மள ரொம்ப கட்டுப்படுத்துறது எதுன்னா இந்த மாதிரி நாமளே உருவாக்கிக்கிட்ட கருத்துக்கள் தான்.
சரி.
சுய விசாரணை என்ன பண்ணும்னா, இந்த கருத்துக்களோட உண்மைத்தன்மைய நேரடியா சோதிச்சு பார்க்க சொல்லுது. இது வெறும் ஒரு தத்துவம் இல்ல, இது ஒரு நேரடி அனுபவம், ஒரு கண்டுபிடிப்பு, டிஸ்கவரி. மத்த வழிகள்ல நாம ஒரு பயிற்சியை செஞ்சு ஒரு நிலையை அடைய பார்ப்போம். இங்க அப்படி இல்ல. இங்க நம்ம உண்மைய மறைக்கிற நம்மளோட கற்பனைகளை, கருத்துக்களை கேள்வி கேட்கறதாலேயே அந்த உண்மை தானா வெளிப்படுதுன்னு சொல்றாரு.
ஓ,
ஒரு நிலையான, மாறாத, எல்லா இடத்துலயும் இருக்கிற ஒரு தன்மை, அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு. வேணும்னா அதை தூய ஆன்மான்னு சொல்லலாம், இல்லைன்னா அவேர்னஸ், விழிப்புணர்வு. இதுதான் அடிப்படை.
விழிப்புணர்வு, அவேர்னஸா?
ஆமா, இது எங்கேயோ தூரத்துல இல்ல, ரொம்ப நுட்பமா இங்கேயே இப்பவே இருக்கு. ஆனா நம்ம சாதாரண மன புரிதலுக்கு அப்பாற்பட்டது. இது இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு சினிமா ஸ்கிரீன் மாதிரி.
சரி.
அந்த ஸ்கிரீன் எப்பவும் அங்கேதான் இருக்கு, அது மாறாது. ஆனா அதுல ஓடுற காட்சிகள், படம், அது மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
நாம பெரும்பாலும் அந்த காட்சிகளை தான் நான்னு நினைக்கிறோம். நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், அனுபவங்கள் அதெல்லாம் தான் நாமன்னு. ஆனா நாம காட்சிகள் இல்ல, நாம அந்த மாறாத திரை, அந்த விழிப்புணர்வு.
ஓ, ஓகே ஓகே ஓகே. இந்த ஸ்கிரீன் உதாரணம் நல்லா புரிய வைக்குது. அப்போ நம்மளோட சந்தோஷம், துக்கம், கோபம், நம்ம நினைவுகள் எல்லாமே
எல்லாமே அந்த திரையில தோன்றி மறையற காட்சிகள் மாதிரி தான்.
வந்துட்டு போகுமா?
ஆமா, விழிப்புணர்வு அதையெல்லாம் அறியுது. ஆனா அதனால பாதிக்கப்படுறதில்ல. அது ஒரு பேக்ரவுண்ட் மாதிரி நிலையா இருக்கு.
அப்போ நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம் அந்த காட்சிகளோட நம்மளை அடையாளப்படுத்திக்கிறதுனாலயா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதனாலதான் காட்சிகள் மாறும்போது நாமளும் ஏறி இறங்குறோம். அந்த அடையாளத்தை விட்டுட்டு நாம திரை தானு உணர ஆரம்பிக்கும்போது காட்சிகள் வந்தாலும் போனாலும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதி, ஒரு சாட்சி பாவம் இருக்கும்.
ஆனா நடைமுறையிலே இது கஷ்டமாச்சே. நாம நம்மை உடல், மனம், உணர்ச்சிகள், ஞாபகங்கள்னு தானே அடையாளப்படுத்திக்கிறோம்.
ஆமா, அதுதான் பழக்கம்.
குறிப்பா நான் இந்த உடல்ங்கிற நம்பிக்கை ரொம்ப ரொம்ப ஆழமா இருக்கு.
உண்மைதான்.
இதுல இருந்து தானே மத்த எல்லா அடையாளங்களும் வருது. நான் ஆண் பெண், நான் புத்திசாலி முட்டாள், எனக்கு லட்சியம் இருக்கு, நான் சோம்பேறி, இப்படி பலதும். இதெல்லாம் எவ்வளவு தற்காலிகமானது, மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி புரிய வைக்கிறாரு? ஒரு நேர்காணல் உதாரணம் சொன்னீங்களே.
ஆமா, அது ஒரு முக்கியமான புள்ளி. நாம நம்மள பத்தி சொல்ற கதைகள் கூட நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. ஒரே ஆளை பல வருஷங்களுக்கு 6 மாசத்துக்கு ஒரு தடவை இன்டர்வியூ பண்ணா ஒவ்வொரு தடவையும் அவங்க தங்களை பத்தி சொல்றதுல சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். சில சமயம் பெரிய மாற்றங்களே இருக்கும். ஆனா அந்தந்த டைம்ல அவங்க சொல்றதுதான் அவங்களோட நிரந்தரமான குணம்னு அவங்க நம்புவாங்க.
சரிதான்.
இதுவே காட்டுது இல்லையா, நாம நான்னு நினைக்கிற இந்த நபர் எவ்வளவு நிலையற்றவர், எவ்வளவு கான்டெக்ஸ்டுக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடியவர்னு. நாம எனது உடல், எனது மனம், எனது நம்பிக்கைன்னு சொல்றோம்ல.
ஆமா.
அந்த எனதுன்னு சொல்றதே அது நாம இல்லைன்னு காட்டுது. ஒரு பொருளை என்னுடையதுன்னு சொன்னா அந்த பொருள் நாம இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமா, லாஜிக்கலா பார்த்தா சரிதான்.
அதே மாதிரி இந்த உடல், மனம், உணர்ச்சிகள் எல்லாமே நம்மால உணரப்படுற விஷயங்கள், பர்சீவபிள் திங்ஸ். ஆனா இதையெல்லாம் உணர்ற நாம யாரு? அந்த உணரும் தன்மை, த பர்சீவிங், அது என்ன?
அதுதான் கேள்வியா?
அதுதான் விழிப்புணர்வு, அவேர்னஸ். நான் யார்ங்கிற கேள்வி மனசால பதில் கண்டுபிடிக்க வேண்டிய கேள்வி இல்ல. அது நம்ம கவனத்தை வெளியில இருந்து திருப்பி உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உணரும் தன்மைக்கு, அந்த நான் இருக்கிறேங்கிற வெறும் உணர்வுக்கு கொண்டு போகிற ஒரு கருவி, ஒரு பாயிண்டர்.
ஆனா பல வருஷமா நான் இப்படிதான்னு ஒரு எண்ணம், ஒரு உணர்வு இருக்குதே, அது ரொம்ப வலுவா இருக்குதே. சின்ன வயசுல இருந்தே அனுபவங்கள், மத்தவங்க சொன்னது எல்லாம் சேர்ந்து ஒரு ஆளுமை, பர்சனாலிட்டி உருவாகி இருக்குல்ல.
நிச்சயமா.
அது எப்படி வெறும் கருத்து, வெறும் எண்ணம்னு சொல்லிட முடியும்? அது ரொம்ப நிஜமா தெரியுதே.
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான கேள்விதான். அந்த நான்ங்கிற உணர்வு ரொம்ப நிஜமா, ரொம்ப சாலிடா தான் தெரியும். ஏன்னா நம்மளோட ஆரம்ப கால அனுபவங்கள், வளர்ப்பு, சமூகம் இதெல்லாம் சேர்ந்து இந்த தனிநபர், பர்சன்ஹுட்ங்கிற கட்டமைப்பை ரொம்ப பலமா உருவாக்கி வச்சிருக்கு. இது ஒரு சைக்கலாஜிக்கல் ஐடென்டிட்டி.
நம்ம பாதுகாப்பு, சந்தோஷம், துக்கம் எல்லாமே இதோட தான் பிணைஞ்சிருக்குன்னு நம்ம நம்புறோம். ஆனா இந்த அடையாளம் எவ்வளவுதான் வலுவா தெரிஞ்சாலும் அது அடிப்படையில நினைவுகள், கருத்துக்கள், உணர்ச்சிகளோட ஒரு தொகுப்பு தான், ஒரு பண்டல் மாதிரி.
ஓ.
இது ஒரு கனவுல வர கதாபாத்திரம் மாதிரி. கனவு காணும்போது அந்த கேரக்டர் ரொம்ப நிஜமா தெரியும். அதுக்கு ஒரு கதை இருக்கும், உணர்ச்சிகள் இருக்கும். ஆனா முழிச்சதும்
அது வெறும் தோற்றம்னு புரியும்.
அதே மாதிரி தான் சுய விசாரணை மூலமா நம்ம உண்மையான இயல்புக்கு, அந்த விழிப்புணர்வுக்கு நாம விழிக்க ஆரம்பிக்கும் போது இந்த தனிநபர்ங்கிற அடையாளம் ஒரு தோற்றம் தான், அது நம்மளோட அடிப்படை உண்மை இல்லைன்னு புரிய ஆரம்பிக்கும். அதுக்கு வலிமை கொடுத்ததே நம்மளோட நம்பிக்கை தான்னு தெரியும்.
ஓகே, இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. அப்போ நாம பொதுவா நினைக்கிற மாதிரி உடம்புக்குள்ள உணர்வு நிலை இருக்குன்னு சொல்றதுக்கும் நாம தான் அந்த உணர்வு நிலையோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்றதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அந்த தவளை ஜோக் சொன்னீங்களே.
<laughs> ஆமா, அந்த தவளை ஜோக்.
அது நல்லா இருந்துச்சு. நோயாளி டாக்டர்கிட்ட போறான். ஆனா அவன் பேசாம அவன் தலையில ஒட்டிட்டு இருக்கிற ஒரு தவளை தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுது. கடைசியில டாக்டர் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தவளைய கேட்டான்.
தவளை சொல்லுச்சான், தெரியல டாக்டர், என் பின்னாடி ஏதோ ஒட்டிட்டு இருக்குன்னு.
இது நம்ம தவறான நம்பிக்கைகளை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
ஆமா, அது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. நாம பெரும்பாலும் எப்படி பாக்குறோம்னா, உடல் தான் முதல், நான் ஒரு உடல், இந்த உடலுக்குள்ள மனசு இருக்கு, உணர்வு இருக்கு அப்படின்னு. இது அந்த நோயாளி தவளைய தன்னோட ஒரு பகுதின்னு நினைக்காத மாதிரி. ஆனா உண்மை என்னன்னா, அந்த உணர்வு நிலை அல்லது விழிப்புணர்வு தான் அடிப்படை, அதுதான் பிரதானம். அந்த விழிப்புணர்வுங்கிற பரந்த வெளியில தான் உடல், மனம், உலகம் எல்லாமே தோன்றி மறையுது.
ஓ, பார்வை தலைகீழா மாறுது.
ஆமா, உடல் ஒரு கருவி, மனம் ஒரு கருவி, இந்த நான்கிற தனிநபர் எண்ணமும் ஒரு தோற்றம்தான். இதெல்லாம் அந்த அடிப்படை விழிப்புணர்வுக்குள்ள நடக்கிற செயற்பாடுகள். அந்த விழிப்புணர்வு தான் எல்லாத்தையும் அறியுது, எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கு. அது எந்த செயலையும் செய்யறதில்ல, not the doer. ஆனா அதோட முன்னிலையில தான் எல்லாமே நடக்குது. இப்ப புரியுதா வித்தியாசம்? நாம உடலுக்குள்ள இருக்கிற உணர்வு இல்ல, நாம தான் அந்த உணர்வு. அந்த உணர்வுக்குள்ளதான் உடல் தோன்றுது.
ஓகே,
இந்த காலமற்ற வடிவமற்ற இருப்பை கண்டறிவதுதான் சுய விசாரணையோட நோக்கம்.
இது கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான். சரி, இதை எப்படி நேரடியா அனுபவிக்கிறது? முதல் சுய விசாரணை பயிற்சி என்ன? நான் இருக்கிறேன் என்ற இயல்பான உணர்வில் கவனம் செலுத்துவது. அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இது ரொம்ப எளிமையான ஆனா மிக மிக அடிப்படையான சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. இதுக்கு பெருசா எதுவும் தேவையில்லை. இதோட படிகள் எப்படின்னா, ஒண்ணு, முதல்ல நான் இருக்கிறேன் அல்லது எனக்கு உணர்வு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உணர்வு இயல்பாகவே உங்ககிட்ட இருக்குங்கிறத கவனிங்க.
இதுக்கு நீங்க எதையும் செய்ய வேண்டாம்னு நினைக்க வேண்டாம். தூங்கி எழுந்ததும் நான் இருக்கேன்னு தெரியுது இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப இயல்பான அடிப்படையான உணர்வு இது. தேட வேண்டாம், அது ஏற்கனவே இருக்கு.
சரி.
2, அந்த இருப்பின் உணர்வை, சென்ஸ் ஆஃப் பீயிங் மட்டும் கவனிங்க. அதோட வேற எந்த எண்ணத்தையும் கருத்தையும் அடையாளத்தையும், நான் ஆண் பெண், நான் சந்தோஷமா இருக்கேன், கவலையா இருக்கேன், நான் ஞானம் அடையணும், இதையெல்லாம் சேர்க்காதீங்க. வெறும் அந்த இருக்கிறேன்ற தன்மை மட்டும், ரொம்ப பியூரா, கலப்படம் இல்லாம.
ஓகே.
3, கவனம் கண்டிப்பா சிதறும். மனசு பழைய பழக்கத்துல எண்ணங்களுக்கு போகும், கவலைகள் வரும், திட்டங்கள் வரும். அப்படி போகும்போது அதை எதிர்த்து சண்டை போட வேணாம், உங்களை திட்டிக்கவும் வேணாம். ரொம்ப மென்மையா திரும்பவும் கவனத்தை அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வுக்கு கொண்டு வாங்க. அவ்வளவுதான். Gentle returning.
சரி, எவ்வளோ நேரம் பண்ணணும்?
ஆரம்பத்துல ஒரு 5-7 நிமிஷம் இந்த பயிற்சி செய்யுங்க. சும்மா உட்கார்ந்து செய்யலாம், நடந்துகிட்டே செய்யலாம், கண்ணை திறந்து செய்யலாம், மூடிட்டு செய்யலாம். இதுக்கு பாஸ்டர் எல்லாம் முக்கியம் இல்ல. 5, இதோட நோக்கம் என்னன்னா, எந்த அடைமொழியும் இல்லாத, எந்த கதையும் இல்லாத இருப்பின் தூய உணர்வை, பியூர் சென்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸை அறிவது, அதுல நிலைக்கிறது.
இது செய்ய செய்ய என்ன ஆகும்?
இந்த பயிற்சியை நீங்க செய்ய செய்ய மனசோட குறுக்கீடுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஒரு விதமான அமைதி, ஒரு விசாலமான தன்மை, ஸ்பேஷியஸ்னஸ், ஒரு உள்ளுக்குள்ள இருக்கிற லேசான தன்மை, லைட்னஸ் தானா வெளிப்படும். இருப்போட இயல்பான சுவையை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. இது ஏதோ பெரிய விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா இது ரொம்ப இயல்பானது, நம்மளோட பேஸ் ஸ்டேட்.
இது கேட்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் மனசு ஓடிக்கிட்டே இருக்குமே. அது ஓடுனா பரவாயில்லையா? இது தியானம் மாதிரி தானா, இல்ல வேறயா?
மனசு ஓடுறது அதோட இயல்பு. அத முதல்ல ஏத்துக்கணும். இந்த பயிற்சியில மனச அடக்கவோ நிறுத்தவோ முயற்சி பண்ண வேண்டாம். அது நம்ம வேலை இல்ல.
சரி.
மனசு ஓடுறதையும் சேர்த்து கவனிக்கலாம். ஆனா அதுல சிக்கிக்காம திரும்பவும் நம்ம கவனத்தை அந்த இருக்கிறேங்கிற உணர்வுக்கு கொண்டு வரணும். அதுதான் முக்கியம். இது சில தியான முறைகள் மாதிரி இருந்தாலும் இதுல முக்கிய நோக்கம் ஒரு விஷயத்துல கவனத்தை குவிக்கிறது, கான்சென்ட்ரேஷன் மட்டும் இல்ல. அதை விட முக்கியமா ஏற்கனவே இருக்கிற நம்ம இருப்பின் உணர்வை திரிச்சறிகிறது, ரெகக்னிஷன், அதை நேரடியா உணர்றது.
புரியுது, ரெகக்னிஷன். சரி, இது முதல் படி. அடுத்ததா, உங்களால் உணரப்படும் எதுவுமே நீங்கள் அல்ல. You are nothing perceivable. அது என்ன பயிற்சி?
இதுவும் நேரடியா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இது ஒரு உள்நோக்கு பார்வை, இன்வர்ட் லுக்கிங். இதோட அடிப்படை என்னன்னா, நீங்க எதையெல்லாம் உங்களால உணர முடியுமோ, பர்சீவ் பண்ண முடியுமோ, ஆட்சி, நடக்கிற நிகழ்வுகள், இது எதுவுமே நீங்க கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா நீங்க தான் இதையெல்லாம் உணர்றீங்க, கவனிக்கிறீங்க. நீங்க தான் பர்சீவர். யோசிச்சு பாருங்க, ஒரு எண்ணம் வருது, நீங்க அதை கவனிக்கிறீங்க, அந்த எண்ணம் போயிடுது. ஆனா அதை கவனிச்ச நீங்க அங்கே தான் இருக்கீங்க இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி ஒரு உணர்ச்சி வருது, கொஞ்ச நேரம் இருக்கு, போயிடுது. ஆனா நீங்க இருக்கீங்க. உடல் வலி வருது, போகுது, ஆனா நீங்க இருக்கீங்க. அப்போ வந்துட்டு போற எதுவுமே நீங்க இல்ல. நீங்க அந்த உணர்வுகளுக்கும் தோற்றங்களுக்கும் முன்னாடியே இருக்கீங்க. நீங்க தான் அவற்றை உணரும் அந்த மாறாத விழிப்புணர்வு, அந்த சாட்சி, விட்னஸ்.
ஓ, அப்போ நான் சாட்சி மட்டும்தானா?
அந்த நிலைக்கு நம்ம கவனத்தை திருப்புறது தான் இந்த பயிற்சி. எப்படின்னா, ஒன்னு உட்கார்ந்தோ படுத்துட்டோ சும்மா இருக்கும்போதோ உங்க கவனத்துக்கு வர்ற எல்லாத்தையும், எண்ணங்கள், உணர்வுகள், உடல் உணர்வுகள், வெளிச்சூழல் எல்லாத்தையும் வெறுமனே கவனிங்க. அவை உங்க முன்னாடி வந்துட்டு போற மேகங்கள் மாதிரி. நீங்க அந்த வானம் மாதிரி அந்த விழிப்புணர்வாகவே நிலைத்திருங்க. Stay as the awareness.
சரி.
ரெண்டு, மனம் வழக்கம் போல கதைகள் சொல்லும், கவனத்தை இழுக்கும், இது நான் தான்னு சொல்லும். அதை நம்பாதீங்க. அதை எதிர்த்து போராடவும் வேண்டாம். வெறுமனே அது நடக்கிறத கவனிங்க. ஒரு சாட்சியா இருந்து பாருங்க. Detached observation.
Okay.
மூணு, இதை தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய நம்ம நான்னு நினைக்கிற இந்த அடையாளம், ஐடென்டிட்டிங்கிறது வெறும் தொடர்ச்சியான எண்ண ஓட்டம் தான், தாட் ஸ்ட்ரீம், ஒரு பழக்கம்தான் அப்படின்னு உங்களுக்கு நேரடியா புரிய ஆரம்பிக்கும். குரங்கு மாதிரி ஒரு எண்ணத்திலிருந்து இன்னொரு எண்ணத்துக்கு தாவிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த நபர்னு உணர்வீங்க. நாலு, நீங்க சாட்சியா மாற மாற, அதாவது தோற்றங்களோட உங்களை அடையாளப்படுத்திக்காம கவனிக்கிற நிலையில இருக்க இருக்க உங்களோட தன்மை, வைப்ரேஷன் ரொம்ப திறந்ததாகவும் அன்பாகவும் சுதந்திரமாகவும் மாறும். மனசோட பாரம் குறையும். ஒரு உயர்ந்த அமைதியான நிலையில நீங்க இயல்பா நிலைத்திருப்பீங்க.
மனசை கட்டுப்படுத்த வேணாம்னு சொல்றீங்க. ஆனா அது பாட்டுக்கு எதையாவது யோசிச்சுட்டே இருந்தா, கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா எப்படி அமைதியா சாட்சியா இருக்கிறது? அது இன்னும் கஷ்டமா இருக்குமே.
நல்ல கேள்வி. கட்டுப்படுத்த வேண்டானா மனச அதன் பாட்டுக்கு விட்டுட்டு அது சொல்றது எல்லாம் நம்பணும்னு அர்த்தம் இல்ல.
ஓ.
கட்டுப்படுத்த வேண்டானா மனசோட சண்டை போட வேண்டான்னு அர்த்தம். ரெசிஸ்டன்ஸ் வேண்டாம்.
சரி சரி.
மனசு கவலைப்படுதா? ஓகே, இப்போ மனசு கவலைப்படுதுன்னு கவனிங்க. கோபப்படுதான், இப்ப கோபம்ங்கிற உணர்ச்சி வந்திருக்குன்னு கவனிங்க. அந்த கவலையோடையோ கோபத்தோடையோ நீங்க ஒட்டிக்காம அது ஒரு நிகழ்வா பார்க்க பழகணும். சாட்சிங்கிறது கவலைய கவனிக்கிறது, கோபத்தை கவனிக்கிறது, ஓடுற எண்ணங்களையும் கவனிக்கிறது தான். நீங்க கவனிக்க ஆரம்பிச்சாலே அதோட பிடி கொஞ்சம் கொஞ்சமா தளர ஆரம்பிக்கும். இது ஒரே நாள்ல வராது. கொஞ்சம் பொறுமையா தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய இது இயல்பாகும்.
சரி, புரியுது. இந்த ரெண்டு பயிற்சிகளையும் நான் இருக்கிறேன் என்பதில் நிலைப்பது, உணரப்படும் எதுவும் நான் இல்லைன்னு பார்க்கிறது, இதை தொடர்ந்து செஞ்சா இதோட பலன்கள் என்ன?
இதோட பலன்கள் ரொம்ப ஆழமானது. வாழ்க்கையை அடிப்படையிலே மாத்தக்கூடியதுன்னு சொல்றார். முதல்ல நாம ரொம்ப வலுவா பிடிச்சுக்கிட்டு இருக்கிற அடையாளம், ஐடென்டிஃபிகேஷன்.
ஆமா.
அதாவது நான் இந்த உடல், நான் இந்த சமூகத்தோட ஒரு அங்கம், எனக்கு இந்த குணங்கள் இருக்கு, இந்த மாதிரி நிபந்தனைகளுக்கு உட்பட்ட அடையாளங்கள், கண்டிஷன்ட் ஐடென்டிட்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமா அதோட பிடியை இழக்கும், லூஸ் ஆகும்.
நான் யார்ங்கிற உங்களோட அடிப்படை புரிதலே மாறும். நீங்க உங்களை ஒரு வரையறைக்குட்பட்ட குறுகிய நபரா, லிமிட்டெட் பர்சன் பாக்குறதுக்கு பதிலா எல்லாவற்றையும் உள்ளடக்கிய, எல்லாவற்றையும் கவனிக்கும் அந்த பரந்த விழிப்புணர்வா, வாஸ்ட் அவேர்னஸ், சாட்சியா உணர ஆரம்பிப்பீங்க. இது ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம்.
Perspective shift.
Wow! இதனால வாழ்க்கைய அனுபவிக்கிற விதமே மாறும். ஆரம்பத்துல வாழ்க்கை ரொம்ப நிஜமானதா, நிறைய கஷ்ட நஷ்டங்களோட ரொம்ப சீரியஸா தெரியும் இல்லையா?
ஆனா
சுய விசாரணை செய்ய செய்ய இது ஒரு நாடக மாதிரி, like a play or a movie தோண ஆரம்பிக்கலாம். இன்னும் ஆழமாக போகும்போது எல்லாமே வெறுமனே இருத்தல், ஜஸ்ட் இஸ்னஸ், ஒரு வெளிப்பாடு அப்படின்னு புரியும். நல்லது கெட்டதுங்கிற தீர்ப்புகள் குறையும்.
சரி.
இதோட முக்கியமான விளைவோ என்னன்னா, உங்க செயல்கள் பயத்திலிருந்தோ பாதுகாப்பின்மையில இருந்தோ அல்லது எதையாவது அடையணுங்கிற தேவையில இருந்தோ வராம உள்ளுக்குள்ள இருக்கிற இயல்பான மகிழ்ச்சி, விசாலம், அமைதி, அன்பு இதுலேந்து தானா வெளிப்படும். Spontaneous action from being.
அப்போ நம்ம ஸ்பெஷலா ஏதாவது பண்ணணுமா? ஒரு ஆன்மீகவாதி மாதிரி நடந்துக்கணுமா?
அதான் இல்ல, நீங்க ஒரு குறிப்பிட்ட மாதிரி நடந்து கொள்ளணும், ஒரு ஆன்மீகவாதி மாதிரி பேசணும், பழகணுங்கிற எந்த கட்டாயமும் இருக்காது. நீங்க நீங்களா ரொம்ப இயல்பா இருப்பீங்க. ஆத்தென்டிசிட்டி வரும். ஒரு கட்டத்துல நான் வாழ்க்கைய வாழவில்லை, நான் தான் வாழ்க்கை, I don't have to live life, I am life அப்படிங்கிற ஒரு நேரடி உணர்தல் வரலாம்.
நான் தான் வாழ்க்கை.
ஆமா, வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு நடக்கிற ஒன்னா இல்லாம நீங்களே அந்த வாழ்க்கையா இருக்கிறத உணர்வீங்க. இன்னும் முதிர்ச்சி அடையும் போது இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு கூட கவனிக்கப்படுற ஒண்ணுதான்னு தெரிஞ்சு அதுக்கும் அப்பாற்பட்ட வார்த்தைகளால விவரிக்க முடியாத முழுமையான நிலைக்கு உங்களோட புரிதல் போகலாம். ஆனா இந்த முழுமையான நிலைய அவசரப்பட்டு அடையவோ அதை பத்தி அதிகம் யோசிக்கவோ வேண்டாம். அது தானா நடக்கணும்.
ஓ.
முதல்ல இந்த நான் இருக்கிறேன் என்ற இருப்பின் உணர்வில் நல்லா நிலைக்கிறது தான் மிக முக்கியம். அதுவே பெரும்பாலான மாற்றங்களை கொண்டு வரும்.
இது கேட்கும்போது ரொம்ப விடுதலை உணர்வா இருக்கு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில ஆபீஸ் டென்ஷன், குடும்ப பொறுப்புகள், பணம் சம்பாதிக்கிற கவலைன்னு இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு உள்நிலை மாற்றத்தை அடையிறது எப்படி சாத்தியம்?
நிச்சயமா.
வேலையை விட்டுட்டு போயிட முடியுமா என்ன?
நிச்சயமா தேவையில்லை. போதனைகள் வாழ்க்கைய விட்டு ஓடுறதுக்கானது இல்லவே இல்ல. வாழ்க்கைய இன்னும் முழுமையா, இன்னும் சுதந்திரமா வாழ்றதுக்கானது.
சரி.
சுய விசாரணைங்கிறது நீங்க தனியா உட்கார்ந்து செய்யற ஒரு பயிற்சி மட்டும் இல்ல. அது ஒரு உள்நோக்கு, ஒரு பார்வை. நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், குடும்பத்தோட இருக்கலாம், எல்லா கடமைகளும் செய்யலாம். ஆனா உள்ளுக்குள்ள இத செய்யறது யாரு, இந்த அனுபவத்தை அனுபவிக்கிறது யாருங்கிற கேள்வியோட, அந்த சாட்சி பாவத்தோட இருக்கலாம்.
ஓ.
அப்போ செயல்கள் தொடரும்.
செயல்கள் தொடரும். ஆனா அந்த செயல்களோட நீங்க ஒட்டிக்கிற விதம், அந்த அட்டாச்மெண்ட், அது மாறும். கவலைகள், பயங்கள் வரும்போதும் அதை உணர்ற நீங்க வேற, அந்த உணர்வுகள் வேறங்கிற தெளிவு இருக்கும்போது அதோட தாக்கம் குறையும். நீங்க இன்னும் திறமையா தெளிவா செயல்பட முடியும். ஏன்னா மனக்குழப்பம் குறையுது இல்லையா?
ஆமா.
இது வாழ்க்கையில இருந்து தப்பிக்கிற வழி இல்ல, வாழ்க்கைய அதோட முழுமையில ஆழத்துல எதிர்கொள்ற வழி.
ரொம்ப அருமையா விளக்குனீங்க. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம வழக்கமா நம்மளை பத்தி வச்சிருக்கிற அடையாளங்களுக்கு பின்னாடி நம்மளுடைய எல்லா கண்டிஷனிங்க்கும் அப்பாற்பட்ட ஒரு ஆழமான மாறாத உண்மை, ஒரு பேரமைதி இருக்கு. அப்படிதானே?
நிச்சயமா. அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு, தூய எல்லையற்ற விழிப்புணர்வு. அது எங்கேயோ அடைய வேண்டிய இலக்கு இல்ல, அது ஏற்கனவே நாமளா இருக்கிற ஒண்ணு. சுய விசாரணைங்கிறது அந்த உண்மைய புத்தகங்கள் மூலமாவோ தர்க்க ரீதியாவோ புரிஞ்சுக்கிறது இல்ல, அதை நேரடியா அனுபவபூர்வமா உணர்வதற்கான ஒரு நேரடி வழி. இது வெளியில ஓடுற நம்ம கவனத்தை திருப்பி நமக்குள்ளேயே ஆழமா பாக்குற ஒரு உள்முக பயணம்.
அருமை. அப்போ இந்த அலசலை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. அடுத்த முறை நீங்க இயல்பா நான் அப்படின்னு சொல்லும்போது, அல்லது அந்த நான்கிற உணர்வு எழும்போது, ஒரு கணம் நிறுத்தி அந்த உணர்வுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கவனிக்க முடியுமா? எந்த அடைமொழியும் சேர்க்காம, எந்த கதையும் சொல்லாம, எந்த அடையாளத்தையும் ஒட்டாம, வெறுமனே அந்த இருக்கிறேன் என்ற உணர்வை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். அதுல என்ன இருக்குன்னு ஆராய்ந்து பாருங்க. இந்த ஆழமான பார்வையில எங்களோடு இணைந்திருந்த உங்க எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் சந்திப்போம்.